வணக்கம் வாடிக்கையாளர்களே, நான் உங்கள் இன்ஜினியர் பிரதீப். இது உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தை. இன்னைக்கு நம்ம ஒரு பார்க்க போகிறது என்ன வீடுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தரமான வீடு தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு வீட்டுக்குள்ள நான் வீட்டுக்குள்ள மித்தது எல்லாமே பேசுறதுக்கு முன்னாடியே நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். நம்ம பெயிண்டிங்ஸ்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே தான் டெக்ஸ்சர் பெயிண்ட் பார்த்துருப்பீங்க. நம்ம இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா எலிவேஷனே பார்த்தீங்கன்னா ஒரு தரமான எலிவேஷன் தான் நம்ம பண்ணியிருக்கிறது. ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், கம்ப்ளீட்டாகவே பாருங்க. ஃபுல்லாகவே டெக்ஸ்சர் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அங்கங்கே நமக்கு எங்கெங்கே தேவையோ அங்கே ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட்லேருந்து நம்ம டோர், நம்ம மெயின் டோராக இருக்கட்டும், அதுக்கேற்ற ரேம்பாக இருக்கட்டும், நம்ம உள்ளே போகிறதுக்கான படிக்கட்டாக இருக்கட்டும். வீட்டுக்கு நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஃபீட் வரைக்கும் நம்ம பேஸ்மெண்ட் ஹைட்டு கொடுப்போம். நம்ம இது பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கிங் ஸ்பேஸுக்கு ஒரு த்ரீ ஃபீட்டு, அங்கேருந்து ஒரு டூ ஃபீட்டு வரைக்கும் நமக்கு டோட்டலாக ஒரு ஃபைவ் ஃபீட்டு கிட்ட நம்ம பேஸ்மெண்ட் ஹைட்டே நம்ம கொடுத்துருக்கோம். அப்படிங்கிறப்ப நமக்கு இந்த ரோடோட லெவல் எவ்வளோ ஹைட் ஆனாலும் சரி நம்ம வீட்டுக்கு வந்து சூப்பராக இருக்கும். நாங்கள் வாங்க வீட்டுக்குள்ளே ஒவ்வொன்றா என்ன இருக்குன்னு டோட்டலாக காட்டுறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஏன்னா நீங்கள் உள்ளே பார்க்க போகிற ஒவ்வொரு விஷயமும் அப்படி தான் இருக்கும். இந்த வீட்டில் எல்லாமே உங்களுக்கு இன்டீரியர் ஒர்க்காக இருக்கட்டும், எக்ஸ்டீரியராக இருக்கட்டும், பார்த்து பார்த்து பண்ண வீடு. உங்களுக்கு பார்த்தோன்னே பிடிக்கிற அளவுக்கான நம்ம பண்ணியிருக்கோம். வாங்க பார்க்கலாம். இந்த வீட்டுக்கான பார்க் போர்ட்டிகோ ஏரியா, அதாவது கார் பார்க்கிங் ஸ்பேஸ்ன்னு மெயினாக சொல்லுவோம். இதோட கார் பார்க்கிங் ஸ்பேஸே பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பன்னெண்டு அப்படிங்கிற அளவுக்கான ஸ்பேஸு. அதே மாதிரி நமக்கு இந்த சைட்ல பார்த்தீங்கன்னா ஸ்டேர் கேஸ் மட்டும் இல்லாமல் இன்னொன்று நம்ம ஒரு டூ வீலர் பார்க்கிங்காகவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல இருந்து நம்ம தாராளமாக ஒரு டூ வீலர் நிப்பாட்டிக்கலாம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா இது ஒரு எலிவேஷன் அட்ராக்ட் பண்ணுறதுக்கானே நமக்கு இங்கே எப்படியா இருந்தாலும் மெயினான நமக்கு பில்லர் வந்துச்சு, அதோட கனெக்ட் பண்ணி அப்படியே நம்ம எலிவேஷனை கனெக்ட் பண்ணி நமக்கு எலிவேஷனுக்காண்டி அந்த வாலை நம்ம கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி பீடிங்ஸ் எல்லாமே நமக்கு வந்து ஒரு பெட்ரூம்லேயோ இல்லை நம்மளுக்கு ஹாலில் அந்த மாதிரி இடத்துல தான் நமக்கு பார்க்க லுக்காக இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம இந்த மாதிரி பீடிங்ஸ் ஆறு கேப்ஸ் விட்டு நம்ம பண்ணுவோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன்லேருந்து இந்த வீட்டில் வந்து ஃபுல்லாக நம்ம தரமாக பண்ணியிருக்கோம். இது நார்மலாக எல்லா வீட்லேயுமே விண்டோஸ் பார்த்துருப்பீங்க. விண்டோஸ் பார்த்தீங்கன்னா நார்மலாக நமக்கு ஓப்பன் பண்ணி வெறும் லாக் பண்ணுற டைப் தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி புஷ் எல்லாம் கொடுத்து நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. நீங்கள் இந்த இடத்துல க்ளோஸ் பண்ணீங்கன்னா இதுக்கும் டேமேஜ் ஆகாது, உங்களுக்கு இந்த நம்ம வாலுக்கும் டேமேஜ் ஆகாது, நம்ம இந்த வுட்டுக்கும் டேமேஜ் ஆகாது. அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த புஷ் எல்லாம் நம்ம கொடுத்துருக்காது. இந்த மாதிரி தாங்க இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துலையும் சின்ன சின்ன விஷயமா நம்ம பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். இதுதான் உங்களுக்கு இந்த வீடியோ நீங்கள் முழுக்க முழுக்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நான் எதனால இப்படி சொல்கிறேன், ஏன்னா மேக்ஸிமம் நீங்கள் வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, எதனால இந்த அளவு சொல்கிறேங்கிறது நீங்கள் உள்ள ஒவ்வொன்றா போக போக தெரியும். உங்களுக்கு நீங்கள் ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த நமக்கு வெளில இருக்க லைட்டு டூமாக இருக்கட்டும் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு யூனிக்கான டிசைனில் தனியாக நம்ம பண்ணியிருக்கோம். வீட்டுக்குள்ள வாங்க பார்த்துருவோம் ஃபுல்லாக. யூஸ்வலாக நமக்கு வந்து வீட்டுக்கு போகிற நமக்கு உள்ளே ஏறி வர இது பார்த்தீங்கன்னா கிரானைட்ல தான் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நமக்கு சேஃப்டி கேட்டும் எம்எஸ்ல நம்ம கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்கோம். வீட்டோட இருங்க இருங்க மெயின் டோரை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும் ஃபுல்லாக.
மெயின் டோரை கம்ப்ளீட்டாக பாருங்க, ஃபுல்லாகவே கார்விங் டிசைன்ஸில் தான் நம்ம பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வந்து ஒரு தாமரை மலர்ந்து இந்த மாதிரி ஃபுல்லாக வர மாதிரி full and full neat and complete teak வுட்ல பண்ண மெயின் டோர் இது. பார்க்குறதுக்கே நமக்கு அதே மாதிரி நமக்கு இதை பாருங்க, லாக் இது நமக்கு எவ்வளோ திக்னஸில் கொடுத்துருக்கோம்னு சொல்லிட்டு பிராஸில் கொடுத்துருக்கோம். நம்ம இது ஃபுல்லாகவே கார்விங்ஸாக இருக்கட்டும், நம்ம ஒவ்வொன்றும் பார்த்து நம்ம வீட்டில் ஒவ்வொன்றும் சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ யூனிக்காக பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து ஒரு ஹை வெண்டிலேட்டர் இருக்குது. நம்ம உள்ளேருந்து பார்த்தாலும் வெளியில யாரும் இருக்காங்கன்னு பார்த்துக்கிறதுக்கான ஸ்பேஸ் நம்ம கொடுத்துருக்கோம் இதில். அப்புறம் நம்ம வீட்டுக்குள்ளே தான் மெயினான விஷயமே இங்கேருந்து தான் ஆரம்பிக்குது நமக்கு. இது வரைக்கும் பார்த்தது இந்த வீட்டோட சாம்பிள் மாதிரி வச்சுக்கோங்க. மெயினான விஷயம் இந்த வீட்டுக்குள்ளே இங்கேருந்து தான் ஆரம்பிக்குது. ஒரு ஸ்பேஷியஸான ஹாலு. நம்ம ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பதினஞ்சு அப்படிங்கிற நல்ல ஸ்பேஷியஸான ஹாலு. உங்களுக்கு ஹால் மட்டும் இல்லாம இது வந்து ஒரு ஹால் கம் டைனிங் தான். ஆனா அதுக்குண்டான பார்ட்டிஷன் நம்ம எப்படி கொடுத்துருக்கோம்னு பார்த்தீங்கனாலே தெரியும். உங்களுக்கு வந்து கீழே ஒரு இது வந்து ஒரு ஷோகேஸாகவும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இங்க ஒரு ஃப்ளவர் வாஷ் வைக்கிறதுல இருந்து ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம தாராளமா இந்த ஸ்பேஸை யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த வீட்டோட ஃபால் சீலிங் ஒர்க்கு. இந்த ஃபால் சீலிங் ஒர்க்கு பார்த்தீங்கன்னா நார்மல் ஃபால் சீலிங்ல மட்டும் ஃபுல்லா பண்ணாம வுட் ஒர்க்கையும் நம்ம இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். இதுல மேல வந்து உங்களுக்கு போர்டு வச்சு வுட் ஒர்க்லேயே நம்ம வச்சு இதுல சாண்டலியர் லைட் வச்சோம்னா இன்னும் நமக்கு சூப்பரா இருக்கும் அது பார்க்கவே. இன்னொன்னு அடுத்து அப்படியே நம்ம வந்து பாத்தீங்கன்னா டிவி யூனிட், வீட்டோட டிவி யூனிட். இதுக்கு வந்து கம்ப்ளீட்டா நம்ம வந்து பிளைவுட்ல பண்ண டிவி யூனிட் தான். இதுக்கு உண்டான நம்ம தனித்தனியான நம்ம இது வைக்கிறதுக்கான ஸ்பேசிங் எல்லாமே கொடுத்துருக்கோம். நம்ம அதே மாதிரி டிஷ் செட்டாப் பாக்ஸ்ல இருந்து எல்லாமே அதுக்கு உண்டான ப்ரொவிஷன்ஸ் தனியாக வரும். எவ்வளோ பெரிய டிவி வேணாலும் நம்ம இந்த இதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், தாராளமாக இது தாங்குவது. அதுக்கு உண்டான பிளைவுட்ல தான் நம்ம இது ஃபுல்லாகவே நம்ம வுட் ஒர்க் கம்ப்ளீட்டாக பண்ணியிருக்கிறது. வென்டிலேஷனுக்காண்டி ரெண்டு நம்ம ரெண்டு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இங்கே ஒன்று அங்கே ஒன்று கொடுத்துருக்கோம். நம்ம விண்டோஸ் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த வீட்டோட ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங் வீடு. வீட்டோட லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது டோட்டல் லேண்ட் ஏரியா. நல்லா சுத்தி சுத்தி எல்லா இடத்துலையுமே நமக்கு ஸ்பேஸ் இருக்கும். பில்டப்பும் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ஆயிரத்தி முந்நூறு, அதாவது கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு அரை பிளாட்டோட கூட நமக்கு கிட்டத்தட்ட சொல்லணும்னா அந்த அளவுக்கு ஸ்பேசியஸான வீடு நம்ம வந்து ஸ்கொயர் ஃபீட்ல கட்டியிருக்கோம். ஆயிரத்தி முந்நூறு நல்ல ஸ்பேசியஸான வீடு. இன்னொன்று அதே மாதிரி நார்த் ஃபேசிங் வீடு இது. இன்னொன்று எப்பவுமே நம்ம எண்டில் தான் சொல்லுவோம், வீட்டோட பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு லட்சம். இந்த மாதிரி ஒரு ஸ்பேசியஸான வீடு, இந்த மாதிரி ஒரு இதுல உங்களுக்கு இன்டீரியர் எவ்வளோ பார்த்து பார்த்து நல்லா நீட்டாக லுக்காக இவ்வளோ இது பண்ணது வந்து பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டே லட்சம் தான் இது நமக்கு. ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு நான் ஆல்ரெடியே சொல்லியிருந்தேன், டோரு, ஹாலு, இது அப்படியே ஹால் கம் டைனிங், இது இந்த ஏரியா அப்படியே கிச்சன் ஏரியா அங்கே இருக்கு. நான் அதுக்கு முன்னாடியே டைனிங் உங்கள்கிட்ட ஃபர்ஸ்ட் முடிஞ்சிடுறேன். டைனிங் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே நம்ம ஓவர் ஹேங்கிங் வாஷ் பேசன் தான் பார்த்துருப்பீங்க. இது ஒரு டேபிள் டாப் வாஷ் பேசன் இது நமக்கு.
இதோட சிங்கோட இதை பாருங்க. இந்த சிங்கோடதும் இந்த வால் டைலா இருக்கட்டும், இந்த ஃபாசட்டா இருக்கட்டும், அதுக்கேற்ற கிரனைட்டா இருக்கட்டும், நம்ம போட்டிருக்க டைல்ஸா இருக்கட்டும், எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம டைல்ஸ் யூஸ் பண்ணிருக்க எல்லாமே ஃபோர் பை டூ டைல்ஸ் எல்லாமே அதுக்கு ஈக்குவலா வர மாதிரியே நம்ம பேரலா பண்ணியிருக்கோம். இந்த டைல்ஸுக்கு ஏற்ற மாதிரியே இந்த வாஷ் பேசன் இருக்கும், இந்த பெயிண்ட்டுக்கு ஏற்ற மாதிரியே இந்த வால் டைல் இருக்கும். அதாவது வீட்டுல ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமா இருக்கட்டும், எல்லாமே அது அதுக்கு நம்ம அப்படியே ஆப்டா போனாதான் நமக்கு பார்க்க நல்லா இருக்கும். வீட்டுக்குள்ள வந்தா என்ன இங்கிட்ட ஒரு கலர் இங்கிட்ட ஒரு கலர் பிரைட்னஸா இல்லாம அந்த கலருக்கு ஓரியன்டாவே எடுத்துட்டு வந்திருக்கோம். இப்போ நீங்க வால்ல பாத்தீங்கன்னா இந்த கலர் மைல்டா தெரியும், கீழே பாத்தீங்கன்னா கொஞ்சம் டார்க்கா இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி டார்க்கா இருக்கிறதுல ஒரு பிளஸ் என்னன்னா நமக்கு எது கொட்டினாலும் அவ்வளவு சீக்கிரம் எதாகாது, நம்ம எதுனாலும் சீக்கிரம் தொடச்சிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரியே நம்ம இந்த வாஷ் பேஷனையும் கொடுத்துருக்கோம். இது ஒரு டேபிள் டாப் வாஷ் பேஷன். இது மட்டும் இல்லாம இதுல ஒரு கபோர்டு ஒர்க் நமக்கு இதுல வந்து நம்ம டைனிங் டேபிள் இங்கே யூஸ் பண்றதுனால நம்மளோட பிளேட்ஸா இருக்கட்டும், கிளாஸஸா இருக்கட்டும், நம்ம யூஸ் பண்ற டைனிங் டேபிள் யூஸ் ஹாட் பாக்ஸா இருக்கட்டும், நம்ம கிளாஸஸா இருக்கட்டும், வெசல்ஸ்ல இருந்து எல்லாமே இதுல நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம யூஸ் பண்ற டக்கு டக்குன்னு எடுத்து யூஸ் பண்றதுக்கு இது தாராளமா நமக்கு யூசேஜ் ஸ்பேஸா இந்த மாதிரி ஒரு கபோர்டு ஒர்க்கு நம்ம மேக்சிமம் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டோம். உள்ளே நமக்கு இதுக்கான ஒரு சின்ன பார்ட்டிஷன் கொடுத்து நம்ம ஒரு வாலா கொடுக்காம, அதாவது நம்ம எல்லா இடத்துலயுமே பார்ட்டிஷன் பார்ட்டிஷன் பண்ணி வாலா கொடுத்துருவோம். இது ஒரு வாலா கொடுக்காம அதுல என்ன நமக்கு புதுசா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு இதை ஃபுல்லாவே நம்ம எம்எஸ் ஒர்க்ல பண்ணி அது ஒரு ஷோகேஸ் ஏரியாவை பண்ணி இந்த வுட் ஒர்க்கை இதுல கம்ப்ளீட் பண்ணி இதுலயுமே நம்ம ஷோகேஸா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஃப்ளவர் வாஷ் வைக்கிறதுல இருந்து எதுவா இருக்கட்டும் நம்ம வச்சு வீடு பார்க்கவே அவ்வளோ லுக்கா இருக்குங்க. ராயலான வீடு கிட்டத்தட்ட சொல்லணும்னா அவ்வளோ ராயல் லுக்கான வீடு. இங்கேயுமே உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்கோம். எஜஸ்ல ஃபுல்லா ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணி அதுல ஸ்பாட் லைட்டு கொடுத்து உங்களுக்கு டாப்ல வந்து வுட் ஒர்க்ல பண்ணி நம்ம எல்லாமே வீட்டுல சின்ன சின்ன விஷயம் கூட அவ்வளோ பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து கிச்சன். நமக்கு கிச்சனை பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பத்துங்கிற அளவுக்கான சைஸ். அதாவது இப்போ நம்ம சிட்டிக்குள்ள இருக்க மாஸ்டர் பெட்ரூம் சைஸே பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பத்து, பன்னெண்டுக்கு பதினொன்று அந்த மாதிரி சைஸ் தான். ஆனால் நம்ம இங்கே கிச்சனோட சைஸே பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பத்துங்கிற அளவுக்கான சைஸ் கொடுத்துருக்கோம். நீங்க இப்போ ஃபுல்லாவே நீங்க பார்த்துருப்பீங்க. இது வந்து ஒரு semi modular kitchen. Semi modular கிச்சன்னா உங்களுக்கு வுட் ஒர்க் கம்ப்ளீட்டா கொடுத்துருக்கோம். உள்ள வந்து உங்களுக்கு அந்த கேஸ்கெட்லாம் தான் இருக்காது. அதே மாதிரி நம்ம இந்த இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்க இங்க வாட்டர், அதாவது ஆர்ஓ பியூரிஃபையர்ல இருந்து எல்லாமே வச்சுக்கலாம். அது கிரைண்டரோ எது வச்சாலும் நமக்கு வந்து இந்த எண்டுல இருந்து ஒண்ணு தள்ளி விட்டா கூட இதாகாத மாதிரி நம்ம அதுக்கான இந்த பார்ட்டிஷன் கொடுத்துருக்கோம். கம்ப்ளீட்டா கிரனைட்ல கொடுத்துருக்கோம். பீடிங்ஸ்ல இருந்து டபுள் சைட் நோசிங் பண்ணி உங்களுக்கு எஸ்எஸ்ல தான் நம்ம இது கொடுத்துருக்கிறது. உங்களுக்கு அது மட்டும் இல்லாம நமக்கு நம்மளுக்கு வந்து இது இதை பார்த்தீங்கன்னாலே தெரியும். நம்ம வேஸ்ட் போடுறது, கிளாஸ் கழுவுறது, அந்த மாதிரி இது எல்லாமே இதுல யூஸ் பண்ணிக்கலாம். இது அட்ஜஸ்டபிள் தான். இது நமக்கு வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனாலும் நம்ம இது பண்ணிட்டு லாக்டவுன் பண்ணி தனியாக வச்சுக்கலாம். உங்களுக்கு ப்ரொவிஷன்ஸ் வைக்கிறதுக்கான மெட்டீரியல் ஸ்டோர் பண்றதுக்கு இங்க கிரானைட்ல போட்டிருக்கோம் நம்ம இந்த இது. அது மட்டும் இல்லாம இங்க மித்த ப்ரொவிஷன் ஸ்டாக் பண்றதுக்கும், ஸ்டாக் ப்ரொவிஷன்ஸ் வைக்கிறதுக்கு அரிசியா இருக்கட்டும், மீதி எல்லாமே வைக்கிறதுக்கான வுட் ஒர்க் வந்து கம்ப்ளீட்டா கொடுத்துருக்கோம். இருக்க லாஃப்ட் ஏரியா நம்ம எல்லாத்தையுமே யூஸ் பண்ணி அதுக்கேற்ற வுட் ஒர்க் கொடுத்துருக்கோம். இன்னொன்னு, எவ்வளவு பெரிய ரெஃப்ரிஜரேட்டர் வச்சாலும், டபுள் டோரா இருக்கட்டும் சிங்கிள் டோரா இருக்கட்டும், எவ்வளவு பெருசு வச்சாலும் நமக்கு அதுக்கேற்ற ஸ்பேஸ் இது போதுமான அளவுக்கான ஸ்பேஸ். உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ஆம் சுவிட்ச் கொடுத்து அதுக்கான ஸ்பேஸ் இங்க தனியாக ஒதுக்கிட்டோம். இங்க இடத்துல வச்சுட்டோம்னா நமக்கு வந்து நீங்க கிச்சனை நார்மலா யூஸ் பண்ற மாதிரியே இருக்கும். உங்களுக்கு ஸ்பேஸ் வந்து கம்மியான மாதிரியே தெரியாது இதுல டோட்டலாவே. அந்த அளவு நம்ம எல்லா விஷயத்துலையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். இது முக்கியமான விஷயம். இது ஒரு டூ BHK வீடு தான் இதுவுமே. அடுத்து வந்து இதுலயும் டபுள் பெட்ரூம் தான் நமக்கு. இது நம்மளோட மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூம் வரதுக்கு முன்னாடி இதோட டோரையும் பாருங்க. நம்ம நார்மலா பண்ற டோர்ஸோட ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம பார்த்து பார்த்து சின்ன சின்னதா இருக்கட்டும், நம்ம எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் புதுசு புதுசா இன்க்ளூட் பண்ணணும்னு தேடி தேடி எடுத்து இருக்கிறதுலே நல்ல டோரா நம்ம பார்த்து இது பண்ணியிருக்கோம். நம்ம இதுலயுமே சேம் கான்செப்ட் தான். நம்ம ஒரே மாதிரி தான் ஹால்ல இருந்து பெட்ரூமா இருக்கட்டும் எல்லா ஏரியாவுக்கும் ஒரே மாதிரி கல்லு தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது. இது மாஸ்டர் பெட்ரூம். இதோட சைஸ் பாத்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பத்து அப்படிங்கிற சைஸ் இருக்குது. இதுக்கு வந்து லாஃப்ட் ஏரியாவுக்கு வந்து இதே தான் வுட் ஒர்க்கு கம்ப்ளீட்டா இதுலயுமே கொடுத்துருக்கோம். இதுல நீங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள் இந்த ஏரியால வச்சுக்கலாம், பெட்டு நம்ம வச்சுக்கலாம் இந்த இடத்துல வச்சுக்கலாம். வுட் ஒர்க்கு இதுல உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நீட்டா கம்ப்ளீட்டா கொடுத்துருக்கோம். லாஃப்ட் ஏரியாலையும் உங்களுக்கு நீட்டா எல்லாமே பிளைவுட்ல பண்ண வுட் ஒர்க்கு தான் நமக்கு. பிளைவுட்ல பண்ணி மைக்கா ஷீட் ஓட்டி இதுலயுமே வென்டிலேஷன் வந்து ஒரு ஃபோர் பை ஃபோர் விண்டோ நம்ம கொடுத்துருக்கோம். ஏசி ப்ரொவிஷன் தனியா கொடுத்துருக்கோம் நம்ம. அடுத்து வந்து அட்டாச்சு பாத்ரூம். முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா நீங்க வந்து நமக்கு மேக்சிமம் பாத்ரூம் டோர்ஸ் எல்லாமே உட்ல தான் பார்த்திருப்பீங்க. இப்ப யாருமே அது பண்றது கிடையாது. எல்லாமே மேக்சிமம் பிவிசி டோருக்கு ஆர் டபிள்யூபிசி அந்த மாதிரி எல்லாமே சேஞ்ச் ஆகிட்டே போறாங்க. ஆனாலும் இந்த வீட்டுக்கு வந்து நம்ம ஃபுல்லாவே உட்ல தான் கொடுத்துருக்கோம். இது வந்து வாட்டர் ப்ரூஃப் வுட்டு தான் நமக்கு. அதனால வாட்டர் ப்ரூஃபிங் எல்லாமே பண்ணிருக்கோம், நமக்கு எதுவுமே ஆகாது. பாத்ரூமோட சைஸ் பாத்தீங்கன்னா ஒன்பதுக்கு ஏழு, ஒன்பதுக்கு ஏழுங்கிற சைஸ். நல்ல தாராளமான பாத்ரூம் நமக்கு. இது நமக்கு பாத் ஏரியா. இது அப்படியே நமக்கு வந்து கிளாஸ். இன்னொன்னு எல்லா இடத்துலயுமே இப்போ வந்து நமக்கு வந்து சோப்பு இல்ல பிரஷஸ் அந்த மாதிரி வைக்கிறதுக்காக நம்ம தனியா ஒரு ஸ்டாண்ட் இன்க்ளூட் பண்ணி வைப்போம். இதுல அந்த இது தேவையே இல்லை. நம்ம அதுக்காண்டி தான் இங்க ஒரு சின்ன இது நம்ம பிரிக் ஒர்க் பண்றப்பே அதுக்கு உண்டான ஸ்பேஸை தனியா நம்ம எடுத்துட்டோம். அது மட்டும் எடுத்தது இல்லாம நமக்கு வந்து அந்த கிளாஸ் எட்ஜஸ் எதுவுமே குத்தாம இருக்கிறதுக்காண்டி நமக்கு டைல் எட்ஜஸ்ன்னு சொல்லுவாங்க, இந்த இதை நம்ம போட்டு ஃபுல்லா கவர் பண்ணி வச்சுட்டோம். அதனால நமக்கு இந்த எட்ஜஸ்ல வந்து குத்துறதோ எதுவுமே எதுவுமே ஆகாது நம்ம எப்ப இது பண்ணாலும். நம்ம அதனால சோப்பு வைக்கிறது எல்லாமே இங்க தனியாவே அதுக்கான ஸ்பேஸ் வச்சிருக்கோம். நம்ம ஷவர் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம் நார்மலா எல்லாத்துலயும் இருக்க மாதிரியே. இன்னொன்னு இது வந்து லோ ரூஃப்னு கூட சொல்ல முடியாது, ஒரு செவன் ஃபீட்டுக்கு மேலதான் இருக்கு. நமக்கு ஒரு எயிட் ஃபீட் வரும் நமக்கு வாலோட ஹைட்டு. ஆனா அந்த அளவுக்குமே நம்ம ஃபுல்லாவே வந்து டைல்ஸ் ஒட்டியிருக்கோம் நம்ம வால் டைல்ஸ். அதே மாதிரி கீழே ஒட்டியிருக்கோம் ஆன்டி ஸ்கிட் தான் நமக்கு.
அடுத்து வந்து யூட்டிலிட்டி ஏரியா. நமக்கு இந்த இடம் பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினுக்கான ஸ்பேஸு, அதுக்கு உண்டான அவுட்லெட் தனியாக கொடுத்துட்டோம், பைப் ஏரியா தனியாக கொடுத்துட்டோம், அதுக்கு உண்டான சுவிட்ச் டுவெண்ட்டி ஃபைவ் ஆம்ஸ் சுவிட்ச் எல்லாமே. ஏன்னா அந்த டுவெண்ட்டி ஃபைவ் ஆம்ஸ் சுவிட்ச் நான் மென்ஷன் பண்ணி சொல்றேன்னா, நம்ம நார்மல் சுவிட்சஸ் வந்து ஹை வோல்டேஜ் ஹை வோல்டேஜ் அப்ளையன்சஸ்க்கு வந்து நார்மல் சுவிட்சஸ்லாம் நம்ம போட மாட்டோம். இந்த ஃபைவ் ஆம்ஸ் டுவெல் ஆம்ஸ் அந்த மாதிரி சுவிட்சஸ்லாம் இருக்குது. டுவெண்ட்டி ஃபைவ் ஆம்ஸ் சுவிட்சஸ் தான் போடுவோம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளக் பாயிண்ட்லேருந்து சாக்கெட்லேருந்து எல்லாமே தனியாக கொடுத்துருப்போம். ரெஃப்ரிஜரேட்டர் அந்த மாதிரி தான் பண்ணுவோம், வாஷிங் மிஷின் அதுக்காண்டி தான் பண்ணுவோம். அதனால தான் நான் தனியாக மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த சுவிட்ச் பக்கத்துலேயே ஒரு லைட்டோட இருக்கும். இப்போல்லாம் அப்படி இல்லை, மாடர்ன் டே சுவிட்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம யூஸ் பண்ணிருக்க எல்லாமே குந்தன் அந்த மாதிரி சுவிட்சஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். போட்டாலே இதுலேயே நமக்கு டேரக்ட் ஆகும். உள்ள பார்த்தீங்கன்னா லோ ரூஃப் ஏரியா, அதுக்கு உண்டான நமக்கு ஸ்பேஸ் இங்கே இருக்கு. இந்த லோ ரூஃப் ஏரியா ஸ்பேஸ் வந்து தாராளமாக ஃபுல்லாக அந்த லென்த் வரைக்குமே இருக்கும். அந்த பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்களா அது வரைக்குமே இருக்கும். அதனால இந்த லாஃப்ட் ஏரியாவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காமன் பாத்ரூம். நீங்க அங்க ஒரு டைப் ஆஃப் டோர் பாத்தீங்களா மாடல்ல, இது ஒரு டைப் ஆஃப் மாடல் டோர் வந்து. இதுவுமே நமக்கு பாத்தீங்கன்னா இது கம்ப்ளீட்டா ஒரு வேற ஒரு ராயல் லுக்ல பண்ணியிருக்கோம். இது கிளாஸுக்கு ஏற்ற மாதிரி ஒயிட்லேயே ஃபுல்லாவே கொடுத்துருக்கோம். இதோட சைஸ் பாத்தீங்கன்னா எட்டுக்கு அஞ்சுங்கிற சைஸ், எட்டுக்கு அஞ்சுங்கிற சைஸ். இது வந்து இந்தியன் கிளாஸட்ல தான் நம்ம கொடுத்துருக்கிறது. இந்தியன் கிளாஸட்ல தான் நம்ம இது பண்ணியிருக்கோம். அங்க பார்த்த மாதிரியே சேம் சிமிலர் கான்செப்ட்லேயே சேம் கான்செப்ட்லேயே இந்த டோருமே நம்ம கொடுத்துருக்கோம். இதுக்குமே இதுக்கும் இதோட இது வந்து செகண்ட் பெட்ரூம் தான். இதோட சைஸ் பாத்தீங்கன்னா நார்மல் பெட்ரூம் சைஸ் பத்துக்கு பத்துங்கிற சைஸ். நமக்கு யூஸ்வலா ஒரு பெட்ரூம்னா பத்துக்கு பத்துங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. நம்ம யூஸ்வலான போடுற சைஸே பண்ணியாச்சு. ஆனா உங்களுக்கு பண்ண வேண்டிய வுட் ஒர்க்ல இருந்து கபோர்ட் ஏரியா வுட் ஒர்க்கா இருக்கும், loft area wood work, A C ப்ரொவிஷனா இருக்கும், எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டா கொடுத்துருக்கோம். வென்டிலேஷனுக்கு ஒரு ஃபோர் பை ஃபோர் விண்டோ கொடுத்துருக்கோம் நம்ம. அடுத்து வந்து வீட்டுக்கு அப்படியே அவுட்டர் ஸ்பேஸ் நம்ம இதுக்கு தனி டோரும் கொடுத்துருக்கோம். நம்ம பேக் சைடு டோரும் நமக்கு இருக்கு. அதே மாதிரி நமக்கு சேஃப்டி கேட்டும் தனியாக கொடுத்துருக்கோம் நம்ம பேக் சைடுக்கு உண்டானதுக்கு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த பேஸ்மெண்ட் ஹைட் சொன்னது நமக்கு நார்மல் ரூஃப்லேருந்து நம்ம வீட்டோட ஹைட் எவ்வளோங்கிறது இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும். இதுவே ஒரு த்ரீ ஃபீட்டு நமக்கு ஆல்ரெடி ஹைட்டில் தான் இருக்குது. இங்கேருந்து இன்னும் லோவாக கூட நமக்கு இறங்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து நமக்கு இங்கே செப்டிக் டேங்க் வருது. இந்த ஏரியா வந்து செப்டிக் டேங்க் ஏரியா. இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிறது வந்து அதுக்குண்டான ஸ்டோன் கொடுத்துருக்கோம். நமக்கு நாளைக்கு எதுவும் செப்டிக் டேங்க் எதுவும் ஃபுல் ஆயிடுச்சு நம்ம எடுக்கணும்னா கூட அதுக்கு உண்டான பைப்பு இங்கே தனியாக கொடுத்துருக்கோம். சிக்ஸ் இன்ச் பைப்பு கொடுத்துருக்கோம் நம்ம. இதில் நம்ம செப்டிக் டேங்க் வண்டியை வச்சு டேரெக்டாக நம்ம பைப்பை உள்ளே இன்க்ளூட் பண்ணி நம்ம டேரெக்டாக வெளில எடுத்துக்கலாம். இன்னொன்று உங்களுக்கு துவைக்கிறதுக்காக நிறையா வீட்டில் அந்த காலத்தில் ஃபுல்லாகவே இந்த மாதிரி கல்லில் தான் பளிங்கல்னு சொல்லுவாங்க, இந்த இதில் தான் போட்டு துவைக்கிறதுக்கு ரெடி பண்ணி வைப்போம். அந்த கல் மேலே கொடுத்து அதுக்கு உண்டான பிரிக் ஒர்க்கும் பண்ணி அதுக்கு கம்ப்ளீட்டாக நீட்டாக இருக்குது. ஜங்ஷன் எல்லாமே நமக்கு இந்த லைனில் தான் இருக்குது. நாளைக்கு எது ப்ராப்ளம்னாலும் நம்ம ஃபுல்லாகவே பார்த்துக்கலாம். இங்கேயுமே கொடுத்து க்ளோசிங் கொடுத்துருக்கோம்.
அடுத்து வந்து வீட்டுக்கு இந்த சைடு பார்த்தீங்கன்னா இங்கிட்டு ஒரு நல்ல வாக்கபுள் ஸ்பேஸு, அதாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அடி இருக்கும் இதோட ஸ்பேஸு. நாலு அடிக்கு நம்ம ஃபுல் லென்த் இந்த ஸ்டேர்ஸ் ஏரியா வரைக்கும் தாராளமான ஸ்பேஸ் இருக்கு. இந்த ஏரியால ஒரு மெயினான விஷயம் என்னன்னா சோக் பிட் இங்கே தான் போட்டிருக்கோம். நம்ம சோக் பிட்டு போட்டிருக்கனால யூசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரவுண்ட் வாட்டர் வந்து நல்லா இருக்கும். சோக் பிட் வந்து எந்த தண்ணி வரும்னா நம்ம கிச்சன்ல யூஸ் பண்ற தண்ணி, ஆர் பாத்ரூம் குளிக்கிற தண்ணி, இந்த மாதிரி தண்ணி மட்டும் தான் சோக் பிட்ல தனியாக வரும். நம்ம ரெஸ்ட் ரூம்ல பாத்ரூம்ல யூஸ் பண்ற இது வந்து தனியாக நம்ம ஃபோர் இன்ச் பைப்ல வந்து டோட்டலா வெளில வந்துடும். சோக் பிட்டு போட்டிருக்கனால இந்த சைடு வந்து கார்டன் ஏரியாவுக்காண்டி நம்ம இங்க ஃபுல்லாவே தளம் போடல, இந்த இடத்த ஃபுல்லாவே விட்டோம். நீங்க செடி மரம் எது வைக்கிறனாலும் இந்த இடத்துலயும் நம்ம தாராளமா வச்சுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு இது வாக்கிங் ஸ்பேஸும் கூட இங்கிட்டு போய் நம்ம அந்த சைடில் அக்சஸ் பண்ணிக்கவும் முடியும் நம்மளால. எல்லா வீட்லயும் மேக்ஸிமம் என்னன்னா இந்த படியோட நமக்கு க்ளோஸ் ஆயிடும். இங்கிட்டு என்னன்னா வாக்கிங் ஸ்பேஸும் கொடுத்துருக்கோம். யூபிஎஸ்சி ப்ரொவிஷன் வேணும்னாலும் நம்ம இங்க போட்டுட்டு தாராளமா ஒரு சின்ன இது மட்டும் கொடுத்துட்டு அதுக்கு உண்டான அவுட்லெட் நம்ம இங்க கொடுத்துருக்கோம். யூபிஎஸ் ப்ரொவிஷன் வேணாலும் நம்ம தனியாக இங்கிட்டு கொடுத்துக்கலாம், அதுக்கு உண்டான அவுட்லெட்டும் இருக்கு. இந்த ஸ்பேஸே பார்த்தீங்கன்னா நமக்கு வாக்கபிள் ஸ்பேஸ்லாம் நல்லா தாராளமான ஸ்பேஸ். காம்பவுண்ட் வாலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஃபீட்டுக்கு மேலே நம்ம தாராளமாக போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இருக்கும் நமக்கு. இப்போ அந்த சைடு ஸ்பேஸ் பார்த்த மாதிரியே நமக்கு இந்த சைடில், அதாவது இந்த சைட்லேயே நமக்கு சவுத் சைடு இருக்கு, இந்த சைட்லேயுமே நமக்கு வந்து தாராளமான ஸ்பேஸ் இருக்கு. இதுவும் அதே மாதிரி தான், நீங்க வந்து இங்கேயுமே செடி வளர்க்கறதா இருக்கட்டும் எதுனாலும் நம்ம இங்கே வச்சுக்கலாம். இங்கிட்டுமே நமக்கு பார்த்தீங்கன்னா வாக்கிங் ஸ்பேஸ் வந்து ஒரு டூ ஃபீட் இருக்கு. நம்ம எது இருந்தாலும் நம்ம தாராளமாக இதில் நடந்து போகலாம். அந்த அளவுக்கான ஸ்பேஸ் தாராளமாக நமக்கு ஃபுல்லாகவே இருக்கு. இங்கே வந்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு, கரெக்டாக அத்துல தான் இருக்கும் நமக்கு. ம் அடுத்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சம்பு ப்ரொவிஷன், இங்கே சம்பு உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதில் நமக்கு தனியான சம்பு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். வெளியில் வந்தால் டேப் ஏரியா இருக்குது, தனியாக இருக்குது. சம்புலேருந்து வெளியில் த சக் பண்ணி அனுப்புற மோட்டர் வந்து தனியாகவே நம்ம இங்கே வச்சுருக்கோம். நமக்கு சம்ப் ஏரியாவுக்கு வந்துடுற தண்ணியை வந்து மேலே நமக்கு ஃபுல்லாக அனுப்புறதுக்கு. இப்போ வீட்டோட இது ஃபுல்லாகவே உள்ளே பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம மேலேயும் போய் பார்த்துருவோம். நம்ம இப்போ இந்த வீடு நமக்கு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிச்சி Airport இருக்குல்ல, அங்கேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் கூட வராது. திருவள்ளர்ச்சிப்பட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டாக செம்பட்டு கிட்டே இருக்குது நமக்கு. வீட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கிறது அங்கே தான். இது சுற்றியுமே ஃபுல்லாகவே ரெசிடென்ஷியல் ஏரியா தான் இந்த இடத்துலையுமே சுற்றி நமக்கு. Airport ஓட வியூ காமிக்கிறேன், நீங்கள் இங்கேருந்து பார்த்தாலே தெரியும் பாருங்க நமக்கு. இங்கே வந்து இப்போ பாருங்க, புதுசாக அக்சஸ் பண்ண Airport இருக்குல்ல, இப்போ இன்டர்நேஷ்னல் Airport ஆக சேஞ்ச் பண்ணதுலேருந்து நமக்கு இங்கேருந்து எவ்வளோ தூரம்னு பாருங்க. ரோடு வைஸில் தான் பார்க்க நமக்கு அஞ்சு கிலோமீட்டர். நம்ம இப்படி ரேடியஸில் போனோம்னா நமக்கு வித்தின் ஒரு த்ரீ டு டூ கிலோமீட்டர்ஸ்லேயே நமக்கு வந்துடும் அது. இப்படி Airport டுக்கு நியர்பைலே இருக்க ஒரு வீடு தான் நம்மளோட இந்த வீடு. ஒரு அட்டகாசமான இன்டீரியரோட உங்களுக்கு வந்து ஒரு லேண்ட் ஏரியாவாக இருக்கட்டும், பில்டப்பாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் நம்ம பார்த்து பார்த்து பண்ணது. இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம எப்போவுமே பார்த்தீங்கன்னா மேலே வந்து நம்ம காலம் வந்து கொடுத்துட்டு டம்மி பண்ணிடுவோம். அந்த டம்மி காலத்தை கூட மேலே வந்து ஒரு ஒரு உட்காரத்துக்கான சீட்டிங்காக நம்ம மேலே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஓவர் ஹெட் டேங்க் நம்ம கரெக்டாக வச்சுருக்கோம், ஃபைவ் ஹண்ட்ரட் லிட்டர்ஸ் கெப்பாசிட்டியோடது. வீட்டோட லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது. வீட்டோட பில்டப் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு. ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங் வீடு.
இந்த வீடியோ இந்த வீடை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். பட்ஜெட் வந்து உங்களுக்கு ஆல்ரெடியே வீடியோவில் சொல்லியிருப்பேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது மாதிரியான வீடியோஸ் நம்ம ஃபர்தராக ரெகுலராக நம்ம அப்டேட்ஸ் போட்டுக்கிட்டே இருப்போம். நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை மறக்காமல் பார்த்துக்கிட்டே இருங்க. நம்ம ட்ரிச்சின்னு மட்டும் இல்லை, ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷனாக இருக்கட்டும், உங்களுக்கு சேல்ஸாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு உங்களோட வீடு இது பண்ண எதுனாலுமே ஆல் ஓவர் பில்டிங் சம்பந்தமான பில்டிங் ப்ளஸ் லேண்டு அது சம்பந்தமான எதுவாக இருந்தாலும் உங்களுக்கான ஒன் ஸ்டாப் சொல்யூஷன் தான் நம்ம வீடு வீட்டுமனை சந்தை சேனல். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.